சந்தோஷ சாரதினம் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. சந்தோஷ சாரதினம் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள்தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
சந்தோஷ சாரதினம் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. சந்தோஷ சாரதினம் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
சந்தோஷ சாரதியும் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
ஏ அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
ஓகே, வணக்கம். வணக்கம் வணக்கம். நீங்க கதைக்க மாட்டீங்களா? வணக்கம் ஒன்று சொல்லுங்க. வணக்கம். சரி, என்ன பேர் ரெண்டு பேருக்கும்? உங்க பேரை சொல்லுங்க. என்ன பெயர்? உங்களுக்கு என்ன பெயர்? காஷ்மீரா. உங்களுக்கு? கனுஷ்கா. காஷ்மீரா அண்ட் கனுஷ்கா. என்ன சரி, அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழா. என்ன உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்லி உங்களோட சொந்த பந்தங்கள் நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறோம். உங்களை வந்து வாழ்த்திட்டு போகணும்னு சொல்லி. என்ன தானே? ஆ, அப்ப நிறைய சொந்தக்காரெல்லாம் வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரையுமே இன்றைக்கு வாழ்த்தி உங்களையும் சந்தோஷப்படுத்திட்டு போகணும்னு சொல்லி. ஸோ அந்த நேரம் வந்து உங்களை ரொம்ப பிடிச்ச இன்னும் ஒரு ஆக்கள், ஏன்னா உங்களை வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள், அவங்களும் அவங்களோட வாழ்த்தும் உங்க ரெண்டு பேருக்கும் வந்து சேரணுமாமன்னு சொல்லி மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். எங்கள்கிட்ட சார்பாக இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் ரெண்டு பேர்கிட்டையுமே கொடுத்து எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் அவைகளுக்கு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி. என்ன அதாச்சும் அவைகள் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குமே இனிய பூப்புனித நீராட்டு விழா நல் வாழ்த்துக்கலாம் என்று சொல்லி ஒரு அழகான பூக்கொத்து அனுப்பி இருக்கிறோம். இன்னும் வேற வேற கிஃப்ட் எல்லாம் இருக்குது. ஏன்னா என்ன சொன்னா உங்களை அவைகளுக்கு ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறோம். எங்கள்கிட்ட சார்பா இந்த கிஃப்டை கொடுத்து அவைகளையும் சந்தோஷப்படுத்தி அந்த இடத்தையும் கொஞ்சம் கலகலப்பாக்கிட்டு வாங்கன்னு சொல்லி. சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது, ஹாப்பியா இந்த மாதிரி வந்தது. கிட்ட வச்சுக்கொள்ளணும், மைக் மைக் கிட்ட வச்சுக்கொள்ளணும். ரைட், சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது, ஹாப்பியா? ஆ, உங்களுக்கு? ஆ, ஓ ரைட். என்ன அப்ப டான்ஸ் எல்லாம் பண்றீங்கல்ல, வெக்கமா? ஆ, டான்ஸ் பண்றீங்கல்ல, வெக்கமா டான்ஸ் பண்ண? ஆ, டான்ஸ் பண்ணே இல்லை. சரி, ஓகே. என்ன அதாச்சும் உங்களை ரொம்ப பிடிக்குமாமான்னு சொல்லி ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்குது. என்ன கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குன்னு பார்ப்போமா? ஆ ரைட், மிக்கி மினிமா ஒரு கிஃப்டை கொடுங்க. ரைட், வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. சரி, மைக்கத்தாங்க மைக்கத்தாங்க. ரைட், ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சரி, குட்டியா ரெண்டு பாக்ஸ் வந்துருக்கு. என்ன ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு. ரைட், என்ன வந்திருக்குது காட்டுங்க, திருப்பி காட்டுங்க என்ன இருக்கு. சரி, தங்கத்துல ரெண்டு பேருக்குமே ரெண்டு நெக்லஸ் வந்திருக்குது. என்ன நெக்லஸ் பிடிச்சிருக்கா? காட்டுங்க. சரி, தங்கத்துல ரெண்டு நெக்லஸ் வந்திருக்குது. அப்ப இன்னும் வேற வேற கிஃப்ட் எல்லாம் இருக்கு எங்கள்ட்ட. என்ன கிஃப்டை பார்ப்போமா? மெட்ட கிஃப்ட்டுகளை. ஆ சரி, மெட்ட கிஃப்டையும் கொடுங்க. ஓ சரி, மெட்ட கிஃப்டையும் வாங்கி பாருங்க. சரி, அடுத்ததும் ரெண்டு குட்டியா பாக்ஸ் வந்திருக்கு. அதுக்கு என்ன இருக்குது? சரி, ஒரு ஆளுக்கு தங்கத்துல காப்பு வந்திருக்குது. மற்ற ஆள் ஓப்பன் பண்ணுங்க. ரைட், மற்ற ஆளுக்கு என்ன வந்திருக்குது? ரெண்டு பேருக்குமே தங்கத்துல அழகான காப்பு வந்திருக்குது. என்ன, முதல் ரெண்டு தங்கத்துல நெக்லஸ் வந்தது, இப்ப ரெண்டு காப்பு வந்திருக்குது. அப்ப கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? ஆ கிஃப்ட் பிடிச்சிருக்கு. என்ன கிஃப்ட் வேணுமா காணுமா? வேணுமா? இன்னும் லாஸ்டா ரெண்டு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம். வேணா? ரைட், அதையும் குயிக்கா வாங்கி பாருங்க. ரைட், இதையும் ஓப்பன் பண்ணுங்க. ரைட், இன்னும் லாஸ்டா ரெண்டு குட்டியா கிஃப்ட். என்ன அதுக்கு என்ன இருக்குது? மோதிரம் வந்திருக்குது. அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து தங்கத்துல ரெண்டு நெக்லஸ் வந்தது, ரெண்டு தங்கத்துல காப்பு வந்தது, இப்ப மோதிரமும் வந்திருக்குது. அப்ப இன்றைய பூ புனித நீராட்டு விழா, ஆனா நிறைய தங்கங்கள் சேர்ந்திருக்கு. அப்படியா? ஆ அதுவும் வந்து ஸ்பெஷலா உடனுமே ஸ்பெஷலா தாங்க தான் தங்கட்ட கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்கணுமாம், உங்களையும் சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? ஆ ரைட். அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்போ ரெண்டு பேருக்குமே யார் இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருப்பினோம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா? உங்களை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம். எனக்கு கெஸிங் ஐடியா இருக்கா? அம்மா அப்பா அம்மா இந்த அன்னைக்கு அம்மா அப்பா அம்மா அம்மா அப்பா அனுக்கிறது. ஆ அம்மா அப்பா கொடுக்கல, வேற ஒரு ஆக்கள் கொடுத்திருக்கிறோம். ஆ கெஸ் பண்ணிடலுமா? நீங்க கெஸ் பண்ணுங்க. யாராச்சும் இந்த மாதிரி செய்யறேன்னு சொன்னா கட்டாயம் இவையில தான் இருக்குமென்னு சொல்லி யாரும் இருக்கிறாங்களா? இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா ம் மைக் மைக் எடுங்க. ரைட், யாரை கெஸ் பண்றீங்க? கெஸ் பண்ணேலுமா? சித்தி. என்ன பேர் சித்திக்கு? கல்பனா சித்தி. எங்க இருக்கிறா? இங்க நிக்கிறாவா? எங்க நிக்கிறா சித்தி? சித்தி கிஃப்ட் அனுப்பல. இப்ப சித்தி நினைக்க போறா, அது என்ன சொல்லி போடா, நான் ஒரு கிஃப்டை கொடுத்திருக்கலாமே என்று சொல்லி. ஆ இப்ப இதுக்காண்டியே சித்தி தங்கத்துல கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணுமா? ஆ முதலே தங்கத்துல கிஃப்ட் எல்லாம் தந்துட்டாவா? ஆ சித்தி கொடுக்கல, வேற யாராச்சும்? ஆனா இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ, கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு உங்களோட பேரை சொல்லுவினம்னு சொல்லி சொன்னவ. இப்ப இன்னும் அவையோட பேரு கெட்டையும் பெரியல. ஆ கொடுத்தாக்கள் கோவிக்க போயிடும், கோவிச்சா பிரச்சனை இல்லையா? ஆ கொடுத்தாக்கள் கோவிக்க போயிடும், கோவிச்சா பிரச்சனை இல்லையா? ஆ சரி, அப்பா அம்மாவையும் கூட்டு கேட்பா. சரி, அப்பா அம்மா அம்மா வாங்க, அப்படியே அம்மா அம்மா அப்பா வாங்க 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 வாங்க, நீங்களும் வாங்க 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 வாங்க. ரைட்டு, அதாச்சும் அவைய கொஞ்சம் நர்வஸாக இருக்கிறோம், அதால அப்பாவையும் அம்மாவையும் கேட்போம். இன்றைக்கு உங்களுடைய மகளுக்கு ரெண்டு பேருக்குமே பூ புனித நீராட்டு விழா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க என்ன? சரி, அப்போ ரெண்டு பேருக்குமே பூ புனித நீராட்டு விழா செலிப்ரேட் பண்றீங்களா வந்து உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் இந்த மாதிரி தங்கத்துல எல்லாம் நிறைய கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும். அவன் கிஃப்ட்டும் வாழ்த்தும் உங்கள்கிட்ட ரெண்டு மகள்களுக்கும் வந்து சேரணுமாம்னு சொல்லி ஏன்னா இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது எதிர்பார்த்த நீங்களா? ஆ சரி, அப்போ நீங்கள் கெஸ் பண்ணிடலுமா யார் இந்த மாதிரியான கிஃப்டை கொடுத்துருப்பீங்க?
கெஸ் பண்ண முடியாம இருக்குது.
கெஸ் பண்ண முடியாம இருக்குது. ஆனா இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் இருக்க மாட்டியாரு. இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா
அக்கா தங்கச்சி.
யாரு?
அக்கா கனடால இருக்கிற, இல்லைன்னா
கனடாவில இருந்து அக்கா கிட்ட வந்துட்டீங்களா? என்ன பேர் அக்காக்கு?
கலைவாணி.
கலைவாணி. கனடாவில இருக்கிற அக்கா கொடுத்துருப்பாவா?
இல்லைன்னா பிரான்ஸ்ல தங்கச்சி.
இல்ல ஏண்டா பிரான்ஸ்ல இருந்து தங்கச்சி. பிரான்ஸ்ல இருக்கிற தங்கச்சிக்கு என்ன பேர்?
அம்சலேகா.
ஆ அம்சலேகா.
அம்சலேகா.
இல்லையே, வெளிநாட்டில இருந்து வேற இல்லை. இதுக்குள்ள நிறைய பேர் இருக்கிறோம். இதுக்கு நிக்கிறாங்களும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போடாம நிக்கலாம். சான்ஸ் இருக்குமா? ஆ தெரியல. ரைட், அதாச்சும் அவையல் சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனே எங்கள்ட பேரை சொல்லுவீனம். அப்படி சொல்லலைன்னு சொன்னா ரெண்டு பேருக்குமே குட்டியா பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுக்கட்டுமா? ஆ குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு யார் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்தான்னு சொல்லட்டாங்கன்னு சொல்லி இருக்கணும். பனிஷ்மெண்ட் எடுப்போமா? ஆ ஓமா, ரெண்டு பேரையும் ஒரு பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு யார் சொன்னு கொடுத்தான்னு சொல்லட்டாங்கன்னு சொல்லி இருக்கிறோம். பாட்டு படிப்போமா? அப்ப டான்ஸ் ஒன்று போடுவோமா? ஆ அத்தை, என்ன பேர் அத்தை? யாரு? சோபனா அத்தை. எங்க இருக்கிறா? எதுக்கு இருக்கிறாவா? சோபனா அத்தை கிஃப்ட் கொடுத்தீங்களா சர்ப்ரைஸா? இல்லையா? அத்தையும் கொடுக்க இல்லையா? அப்ப யாரா இருக்கும்? சரி, சின்ன குழு ஒன்று தாரம். வேண வெளிநாட்டில இருந்து தான் வந்திருக்குது. வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சொந்தக்காரர் உங்களுடைய பூ புனித நீராட்டு விழாக்கு விரையிலாதாம். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பணுமாம்னு அனுப்பி இருக்கிறோம். யாரோ சொன்னீங்க? நிலா அத்தை எங்க இருக்கிறா?
இங்க நிற்கிறாவா? ரைட். அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? யாருன்னு சொல்லி பாப்போமா? சரி, இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு? ஏன் எங்களை இப்படி மாட்டி விட்ட நீங்க அப்படியா? ஆ, யாருன்னு பாப்போம். என்ன வெளியில் ஃபோன். சரி, அப்ப யாருன்னு பாப்போமா? அப்பா அம்மா கேஸ் பண்ணல, அது கஷ்டம். ஆனா சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புண்டு எங்கட பேரை சொல்லுவினோம் என்று சொன்னவ.
அதான் அக்கா இல்லாட்டி தங்கச்சி சேர்ந்தா சேர்ந்தா இருக்கும்
அக்கா இல்லையண்டா தங்கச்சி. அங்கள் யாராச்சும் கெஸிங் இல்லையா? சரி, இப்ப நாங்க கடைசியில சொல்லுவோம், அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது என்ன, அச்சோ வேண்ட பேரை நாங்க சொல்லாம விட்டுட்டோமேன்னு சொல்லி. சரி, யாருன்னு பாப்போமா?
பேர் சொல்ல போறீங்களா?
ரைட், அப்ப யாருன்னு சொல்லி பார்ப்போம். ஆ சரி, அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்களுடைய பூ புனித நீராட்டு விழா. ஸோ இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஆனா சின்னதாக ஒரு கவலையாம். என்ன கவலை? உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாக்கு வந்து உங்களோட பக்கத்துல நிக்கலாம் போயிட்டு தான். ஏன்னு சொன்னா அவையல் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் உங்களோட மகள்களுக்கும் உங்களோட ஃபேமிலிக்கும் வந்து சேரணும். எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தி ஏன்னா அவைண்ட வாழ்த்தோட அவைண்ட கிஃப்ட் எல்லாம் வந்து உங்கள் மகளோட பிள்ளைகளுக்கு கட்டாயம் வந்து சேரணுமா. ஏன்னா தாங்களும் இந்த இடத்துல நிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கணும். தாங்களுமே இதை நிகழ்ச்சியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அனுப்பி இருக்கணும். யாருன்னு பார்ப்போமே. என்ன மெயினாக வந்து எங்கே இருந்து வந்திருக்கேன்னு சொன்னா முதலாவது ஜெசி அத்தை. ஆ ஜெசி அத்தை அவங்களோட சேர்ந்து தீசன் சித்தா லண்டன்ல இருந்து அனுப்பி இருக்கணும். ஸ்பெஷலா என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா சின்ன வயசுல இருந்து நீங்க அவங்களோட சேர்ந்து வளர்ந்து ஆக்கலாம். அப்படியா? ஜெசியத்தை தீசன் சித்தாவோட சின்ன வயசுல இருந்து வளர்ந்த நீங்களா, பிறகு கொஞ்சம் தூரமா போயிட்டீங்க. ஏன்னா சில வேலை காரணங்களால கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டி போயிட்டீங்களாம். ஸோ இன்றைக்கு அவங்க நிகழ்ச்சியில நாங்கள் இல்லை, ஆனா நாங்க நிக்கிற மாதிரி எங்களுடைய கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷப்படுத்திட்டு வாங்கோண்டு ஜெசியத்தை தீசன் சித்தா லண்டன்ல இருந்து அனுப்பியிருக்கிறோம். அவைகளோட சேர்ந்து ரெஜி அத்தை. ஏன்னா ரெஜி அத்தையே தெரியுமா? ரெஜி அத்தை சுவிஸில் இருக்கிறா. அவைகளோட சேர்ந்து விஜி அத்தை பிரான்சில் இருக்கிறா. மற்றது சோபனா அத்தை இலங்கையில இருக்கிறா. ஏன்னா அப்ப யார் யார்? ஜெசியத்தை தீசன் சித்தா லண்டன்ல இருந்து, ரெஜியத்தை சுவிஸில இருந்து, விஜயத்தை பிரான்சில இருந்து, சோபனாத்தை இலங்கையில இருந்து. ஏன்னா அப்ப எல்லாருமே வந்து உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாவை ரொம்பவே மிஸ் பண்ணினோம். ஏன்னு சொன்னா ரொம்ப தூரத்துல இருக்கணும் மாமா. தூரத்தில் இருந்தாலும் அவன் அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து சேரணும். உங்களை வந்து சின்ன வயசுல கிட்ட வச்சு பார்த்தவையாம், இப்ப வளர்ந்துட்டீங்கள், கொஞ்சம் தூரமா போயிட்டீங்கள். ஸோ இப்ப என்ன மாதிரி தங்களோட நீங்க இருக்கிறீங்கள் என்று சொல்லி கட்டாயம் உங்களோட கதைக்க வச்சு தாங்க பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா?
எதிர்பார்த்த நீங்களா அத்தையாக்கள் எல்லாம் அப்படி கிஃப்ட் அனுப்புவீங்க எதிர்பார்க்கல. சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம். என்ன சொல்ல போறீங்க அத்தையாக்களுக்கு? ஒன்றும் சொல்லலையா? அத்தையாக்கள் எதாவது சொல்ல போறீங்களா? ஆ, thank you. ஏன்னா ரைட், அதாச்சும் எல்லாருக்கும் சந்தோஷம். உங்களுக்கு சந்தோஷமா? எதிர்பார்த்த நீங்க உங்களுடைய தங்கச்சியாங்களா? ஆ, தம்பி எதிர்பார்த்த நீங்கள் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. என்ன சரி, அதாச்சும் எல்லாருமே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஸோ அழக்கூடாது. பிறகு பேச்சு எங்களுக்கு தான் விழும். சர்ப்ரைஸ் பண்ண வந்து அள வச்சுட்டு போயிட்டு ஏன்னா சரி, அப்போ அன்பான குடும்பம், அன்பான அத்தைகள், ஏன்னா அத்தை சித்தப்பா எல்லாருமே ரொம்ப பாசம். அவங்க எல்லாம் ஆசைப்படுறாங்க நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும் என்று சொல்லி. ஸோ அவங்க எல்லாம் ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி group Lanka event planner private limited சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் இனிய பூப்புனித நீராட்டு விழா நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா.